வணக்கம். மீன ராசி புரட்டாசி மாத ராசி பலன்கள். மீன ராசிக்காரர்களுக்கு புரட்டாசி மாதத்தில் கிரகங்கள் அமர்ந்து தரக்கூடிய பலன்களாகப்பட்டது உழைப்பு அதிகமாக இருக்கும், மனக்குழப்பம் அதிகமாக இருக்கும், குடும்பத்தில் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து பேசக்கூடாத தன்மையில் இருக்கும். உங்களுடைய செய்யும் தொழில் வியாபாரம் எதுவாக இருந்தாலும் சில நேரங்களில் நற்பலன்களும் சில நேரங்களில் கெடு பலன்களும் தரக்கூடிய அமைப்பில் இம்மாத கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொள்வது மிகவும் உதவியாக இருக்கும். சந்திரன் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கின்ற இந்த 2.25 நாட்கள் என்பது மிக கவனமாக இருக்க வேண்டும். காரணம், ஜென்மத்தில் ராகு பகவானும் 7ஆம் ராசியில் கேது பகவானும் ஏழரை சனியில் விரய சனி முடிந்து ஜென்ம சனி வரக்கூடிய காலகட்டம். குரு பகவானும் பாதகமான நிலையில் அமர்ந்து பலன்களை தருகின்ற இந்த மாதிரி காலகட்டங்களில் சந்திராஷ்டமத்தை மிக கவனமாக கையாள வேண்டும். உங்கள் ஜாதகத்தில் நடக்கின்ற தசாவாகப்பட்டது வலிமையாக இருந்தால் பாதகங்கள் குறைந்து சாதக பலன்கள் அதிகமாகவே இருக்கும். தசா சரியில்லாதவர்கள்தான் மிகவும் கடுமையாக பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கும். சரி, இம்மாதத்தில் சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். சந்திராஷ்டம தினங்கள் என்பது 3/10/2024 புரட்டாசி மாதம் 17ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 5:31 துலாம் ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். இந்த சந்திராஷ்டம நாட்களில் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது. யாரிடமோ கடன் பெறுவதோ அல்லது கடன் கொடுப்பதோ அறவே இருக்கக்கூடாது. வண்டி வாகனங்களில் வேகமாக செல்லக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் திடீர் ஊர் பிரயாணம் ஏற்பட்டால் இந்த நாட்களை தவிர்த்து அதற்கு பிறகு செல்லுவது உத்தமம். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களை பார்க்கலாம்.
6ஆம் தேதி 10ஆம் மாதம் 2024 புரட்டாசி மாதம் 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:30 விருச்சக ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்க்கலாம். ஜென்ம ராசியில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும் போது குழப்பங்கள் அதிகரிக்கும். அதிர்ஷ்டமான பாதையை நோக்கி உங்களை இழுத்து செல்லும். அது மட்டுமில்லாமல் உங்கள் உடன் இருப்பவர்களோ அல்லது நீங்கள் செய்கின்ற தொழிலோ இந்த காலகட்டத்தில் மந்த நிலையில் இருக்கும், வருமானம் குறைந்து காணப்படும். குரு பகவான் மூன்றாம் இடத்தில் இருப்பது முயற்சிகளில் தோல்வியும் நீங்கள் செய்கின்ற செயலில் அவ்வப்போது முட்டுக்கட்டைகளும் எதிர்ப்பும் திடீர் விரோதங்களும் உருவாகும். பொறுமையாக இருக்க வேண்டும். செவ்வாய் பகவான் நான்காம் ராசியில் சஞ்சாரம் செய்வது உடல் நலத்தில் மிக கவனமாக அக்கறை செலுத்த வேண்டும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நான்காம் ராசி என்பது உடல் நலத்தை குறிக்கக்கூடியது. அந்த இடத்தில் செவ்வாய் பகவான் அமருவது உடல் நலத்தில் கவனம், மிக கவனம். புதன் பகவானை பொறுத்தவரையில் ஆறாம் ராசியில் இருந்தார். இப்பொழுது புரட்டாசி மாதம் 3ஆம் தேதி அவர் ஏழாம் ராசியில் உச்சம் பெற்று அமருவார். ஏழாம் இடத்தில் உச்சம் பெற்று அமருவதால் கணவன் மனைவி ஒற்றுமை, நண்பர்களிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகி உங்களுக்கு சாதகமான பலன்களும் திடீர் தனலாபங்களும் கிடைக்கும். சூரியனும் கேதுவும் சுக்கிர பகவானும் இணைந்து ஏழாம் இடத்திலே இருப்பதினால் போராமை அதிகரிக்கும். உங்களுக்கு இதுநாள் வரையில் மறைமுகமாக இருந்த எதிரிகள் விட்டு விலகுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். சுக்கிர பகவானை பொறுத்த வரையில் புதன் பகவான் மாற்றம் பெற்று உச்சம் பெற்று அமரக்கூடிய இந்த காலகட்டத்தில் சுக்கிர பகவானும் ஆட்சி பலம் பெற்று துலாம் ராசியில் அமருவது என்பது எட்டாம் இடத்தில் இருந்தாலும் மறைமுக வருமானங்கள் கிடைக்கும். மறைமுக வருமானம் கேட்டால் எதனா புதையல் கிடைக்குதுன்னு நினச்சிட்டு போகிறீங்க. புதையலெல்லாம் கிடைக்காது. நீங்கள் இதுவரையில் வராது என்று நினைத்திருந்த பொருளாதார உதவியோ அல்லது வேறு எந்த உதவியாக இருந்தாலும் எதிர்பாராமல் கிடைப்பது தான் எட்டாம் இடத்தில் சுக்கிர பகவான் அமருவது. சனி பகவானை பொறுத்தவரையில் விரயச்சனியாக இருந்து அவர் வக்கரம் பெற்று உங்களுக்கு இத்தனை காலமாக இருந்தால் வக்கர நிவர்த்தி பெறப்போகிறார் இந்த புரட்டாசி மாதத்தில். வக்கர நிவர்த்தி பெற்றால் அவருடைய சுயசாரத்தில் செல்லும்போது விரயம் என்பது உங்களுக்கு தவிர்க்க முடியாமல் அவ்வப்போது நடந்து கொண்டே இருக்கும். குடும்பத்திலும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி, வண்டி வாகனம் கூட அடிக்கடி உங்களுக்கு பல வகையில் பிரச்சனைகளை கொடுத்து நீங்கள் அதனால் கூட விரயங்களை செய்ய வேண்டியதாக இருக்கும். விரயச்சனி இன்னும் சில மாதங்களில் ஜென்ம சனியாக மாறக்கூடிய காலகட்டமாக இருப்பதினால் மீனராசிக்காரர்கள் உடல் நலத்தில் மிக கவனமாக இருக்கணும். எதை செய்ய வேண்டுமென்றாலும் பொறுமை, நிதானம், எதுவாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை சிந்தனை செய்து யோசித்து அதற்கு பிறகு செயல்பட்டால் பாதகங்கள் குறையும், சாதக பலன்கள் அதிகரிக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.